பாட்டி பாத்தீங்களா என்னோட பவரை? எனக்கு இப்படியே பயந்துட்டே இருக்கணும், புரியுதா? இந்த பயம் இருக்கட்டும்.
என்னது பயமா? யாருக்கு? எனக்கா? ம், நான் எத்தனை பேரை சமாளிச்சுக்கிறேன் தெரியுமா? ஒருத்தவங்க தப்பே செய்யலனாலும் அவங்க மேல தப்பு இருக்குன்னு பழி போடுவான். நானு நீ வந்து என்கிட்ட பேசுறீ. ம்.
பாட்டி உங்க பாச்செல்லாம் வேற யாருக்கிட்டயாவது பழிக்கும், என்கிட்ட பழிக்காது, புரியுதா? என்னை பத்தி எதுவுமே நீங்க பேசக்கூடாது, வாயை மூடிட்டு இருக்கணும்.
இந்தாடியே, உன்னை பத்தி நான் ஏன் பேச போறேன்? நீ சேர்ந்து இருக்கிற பத்தியா ஒருத்தவங்க கூட, அவன் கூட சேர்ந்து சுத்தி சீரழிஞ்சு வர போற. நீ பாக்குறியா? நான் சொல்றேனா இல்லையா மட்டும் பாரு. நீ சீரழிஞ்சு கிடக்க போற. அப்ப பேசுறேன் பாரு நான் உன்னை பத்தி.
சரிதான் போங்க பாட்டி, கிஷோரை பத்திலாம் நீங்க தப்பா பேசாதீங்க. அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? அவரு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட அவரா எதுவுமே பேச மாட்டார். நான் கேட்கறதுக்கு மட்டும் தான் பதில் சொல்றாரு. நல்ல பையன் அது. அவரை மாதிரி ஒரு ஆளை நீங்க பார்க்கவே முடியாது. அவரை பத்தி இப்படி சொல்றீங்க, அவர் எவ்வளவு உத்தமர் தெரியுமா?
ஆ சரிடி அம்மா சரி, அவன் தான் உத்தமனா, சரி இருக்கட்டும் விடு. இந்த ஊருலயே கடன் செருத்த பொறுக்கினா அவன் மட்டும்தான். அதெல்லாம் உனக்கு தெரியாது, சொன்னாலும் புரியாது. நீ நீ என்ன செய்யணும் செஞ்சுக்க போ, என்கிட்ட பேசாத, புரியுதா?
பாட்டி உங்களுக்கு என் மேல பொறாம, நான் அவங்ககிட்ட பேசி பணக்கார வீட்டு பையனை கல்யாணம் பண்ணி போகணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பொறாம, அதனாலதான் நீங்க இப்படி பேசுறீங்க. உங்க பொறாமெல்லாம் என்கிட்ட காமிக்காதீங்க.
அட சீ, வாய மூடு. போறாமையா போறாம. ஏ இப்போ ஏந்து ஓடிடு ஓடிடா உள்ளார, என்கிட்ட பேசினே இருக்காது, போ உள்ளார போய் சாப்பிடு போ.
ஐயோ ஐயோ, என்கிட்ட பேசி சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு அதுவே திரும்பிக்கிச்சு பத்தியா? ம், இந்த பயம் இருக்கட்டும். இன்னைக்கே என்னென்ன கேள்வி கேட்டுச்சு, இப்ப பத்தியா எனக்கு கிட்ட பேச முடியாம உட்கார்ந்து இருக்குது. அதானே தலைவனியா கொக்கா.
யார் யார் வீட்டுல? வீட்டுல யார் யார் இருக்கீங்க? வெளியே வாங்கய்யா. கூப்பிடுறதுக்கு ஆள் கேட்கல. வீட்டுல யார் யார் இருக்கா? வெளியே வாங்கய்யா. வீட்டுல யாரா இருந்தாலும் வெளியே வாங்கய்யா. ஐயா நீங்க யாரு ஐயா? பார்க்க வயசானவரா இருக்கீங்க, என்ன வீட்டு வாசல்ல வந்து இப்படி கத்திட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்னு சொன்னா வர போற வெளியே, இல்ல வெளியே அங்க நின்னு உள்ள வரலாமான்னு கேட்டா உள்ள வந்து பேசலாம். எதுக்கு இப்படி வாசல்ல நின்னு கத்துறீங்க? யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? யோ நீ யாரியா? இங்க ராகுல்ன்றது இந்த வீட்டுல தான் இருக்கான். அவன் யார்? அவனை வர சொல்லு. நீ யாரியா? என்னங்க ஐயா வயசானவரா இருக்கீங்க, சரிட்டு மரியாதை கொடுத்து பேசுறேன், திரும்ப யோ யோன்றீங்க. யார் என்னன்னு தெரியாம என்ன நீங்க வந்து பேசின்னு இருக்கீங்க? ஆமா ராகுல் இந்த என் பையன் தான், ஆ வீடு தான் இது. என்ன வேணும் உங்களுக்கு? என்ன மரியாதை இல்லாம பேசுறீங்க?
ஓ, அந்த ராகுலோட அப்பங்காரனா நீ? அப்புறம் உனக்கு என்னடா என் மரியாதை கொடுக்க முடியும்? உன் பையன் ஒழுக்கம் கேட்டு போய் கிடக்குறான், அவன் அவனுக்கு அப்பனா இருக்கிற நீ உன்கிட்ட எப்படி மரியாதையா பேச முடியும்? ஐயா போதும் நிறுத்திங்க. நான் நீங்க பெரியவங்களா இருக்கீங்கன்னா நானும் பொறுமையா பேசின்னு இருக்கேன். இல்ல நானும் மரியாதை இல்லாம பேசுவேன். என்ன விஷயம் சொல்லுங்க. அதை விட்டு தேவையில்லாம பேசுனீங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும் சொல்லிட்டேன் நானு. என்ன யார் வீட்டுல வந்து என்ன பேசி பேசுனீங்க? முதல்ல யார் உங்களை உள்ள விட்டது? வாட்ச்மேன், வாட்ச்மேன் எங்கேயா இருக்க? இந்த ஆளை ஏன் விட்ட உள்ள விட்டா? யோ என்னையா உன்னோட பணக்கார திமிர காட்டுறியா நீ? என்ன விஷயம்னு சொல்றதுக்கு முன்னாடி என்ன வாட்ச்மேனை கூப்பிடுற? நான் பெரிய பங்களா வீடு கட்டினா நீ பெரிய ஆளா? அப்படி இருக்கிறது உன் பிள்ளைய உன் வீட்டோட வச்சுக்க வேண்டியதாயா? ஏன் என் வீட்டுக்குலாம் வரான்? என் பேத்திக்கிட்டே உன் பையன் பேசுறான். என்னையா என்ன சொல்ற நீ? என் பையன் உன்கிட்ட பேத்தி பேச போறான். நீ யார்? நீ மத அவ யாரு? உன் பேத்தியா? உங்க ரெண்டு பேருக்கு என் பையனுக்கும் என்ன சம்பந்தம்? என்னையா சொல்ற? தெளிவா சொல்லியா?
என்னங்க என்னங்க பிரச்சனை? என்னாச்சு? ஏன் அவரு இந்த மாதிரி பேசுறாரு? அவர் யாரு? அந்த பொண்ணு ஒருத்தி நிக்கிறா, அவ யாரு? என்னங்க பிரச்சனை?
தெரியலடி புஷ்பா, இந்த ஆள் மட்டும் வந்து மரியாதை இல்லாம பேசினே இருக்கிறான். ராகு யாருன்னு கேட்டா என் பையன் தான். என்ன மரியாதை இல்லாம பேசுறான் அந்த ஆளு யாருனே தெரியல, உள்ளார வந்து என்னென்னமோ பேசினு இருக்கான். என்ன விஷயம் சொல்லியாலும் சொல்ல மாட்டாங்க புஷ்பா. ராகுல் இருக்கான், எங்க அவன் எங்க போனான்? அவன் வர சொல்லு.
என்னங்க சொல்றீங்க? உங்களுக்கே மரியாதை இல்லாம பேசுறாரு அந்த ஆளு. யார் இது? வாட்ச்மேன் எதுக்கு இவரெல்லாம் உள்ள விடுறாரு?
அதான் தெரியலடி புஷ்பா, இந்த வாட்ச்மேனுக்கு வேலை கொடுக்கறது சம்பளம் கொடுக்கறது எல்லாம் வேஸ்ட் போல. கண்டவங்களே உள்ள விட்டு உட்காந்து இருக்கான் பாரு. அந்த வாட்ச்மேன் எங்க அவன்? யோ கண்டவங்க கிண்டவங்க எல்லாம் பேசாதியா, அதுக்கு மேல நானும் மரியாதை எல்லாம் பேசுவேன் நானு. எனக்கு என்ன வேண்டுதல்? எனக்கு உன் வீட்டுக்கு வரணும்னு. நீ யாரு நான் யாரு? சொந்தமா பந்தமா? அப்படி இருக்கும்போது உன் பையன் எதுக்கு என் வீட்டுக்கு வரான்? என் பொண்ணுகிட்ட ஏன் பேசுறான்? என் பொண்ணுக்கு எதுக்கு பணம் கட்டுறான்? இல்ல நான் ஏன் தேவையில்லாம உன் வீட்டுக்கு வர போறேன்? என்னது உன் வீட்டுக்கு ஏன் பையன் வரானா? என்னையா சொல்ற? தெளிவா சொல்லியா? யோ என் பையனும் என் மருமகளும் வெளியூர்ல வேலை செய்யறாங்க. என் பேத்தி இங்க காலேஜ் படிக்கிறதுக்காக அனுப்பியிருக்காங்க. நானே அவளை பார்த்துன்னு இருக்கிறேன். யோ ஒழுங்கா காலேஜ் போயிருந்தா இருந்தா. உன் பையனாலதான் வந்து காலேஜ் போயிட்டு லேட்டா லேட்டா வந்தா. என்னம்மா லேட்டுன்னு கேட்டா காலேஜ்ல நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னான். சரின்ட்டு நானும் விட்டேன். காலேஜ்ல பணம் கட்டுன்னு சொல்லிட்டு என்கிட்ட பணம் கேட்டிருந்தா. சரின்ட்டு நான் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இந்தாம்மா கேட்டிருந்தேன்னு சொல்லி கே கொடுத்தா. இவன் என்ன சொல்றான், இல்ல தாத்தா நான் பணம் கட்டியாச்சு அப்படின்றா. எப்படி காட்டுறேன்னு கேட்டா சொல்லல. சரின்ட்டு காலேஜுக்கு போய் விசாரிச்சா அங்க என்ன சொல்றாங்க, கட்டியாச்சுன்றாங்க. அப்புறமா என் பேத்திக்கிட்ட நான் விசாரிச்சா அதுக்கப்புறம் சொல்றேன், உன் பையன் ராகுல் அவன் தான் வந்து பணம் கட்டியிருக்கான். எதுக்கு அவனுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? சரி என் பையன் தான் உன் பேத்திக்கிட்ட பேசுறான், உன் பேத்தி எதுக்கு என் பையன் பேசுறான்? பணம் கட்டணும் எதுக்கு அவன் சம்மதிக்கிறான்? அவன் சம்மதம் இல்லாம எப்படி என் பையன் கட்டியிருப்பான்? அதை கேட்டியா நீ? யோ என் பேத்தியை பத்தி நீ குறை சொல்லாத, அவன் நல்லவதான். உன் பையன் தான் தேவையில்லாம வந்து என் பேத்திக்கிட்ட பேசி வற்புறுத்தின்னு இருக்கிறான். பணம் வந்து ஆன்லைன்ல கட்டணும், இவனுக்கு தெரியாம அவனே வந்து பணம் கட்டியிருக்கான். அவன் ஏன் கட்டினான்? ஐயாயிரம் ரூபாய் பணம் கட்டியிருக்கிறான். என்னால கட்ட முடியாதா? நான் வக்க எடுத்து போய் கிடக்குறான். ஏண்டி புஷ்பா பாத்தியா, நான் ஐயாயிரம் ரூபாய் பணத்தை காணாங்கன்னு சொன்னல, இந்த இந்த ராகுல் தான் திருடி இருக்கான் போல. திருடி யாரோ ஒரு பொண்ணுக்கு எதுக்கு இவன் காட்டுறான்? இவனா நீ கட்டிக்க மாட்டியா புஷ்பா? நீ நீ குடுக்குற செல்லம் எல்லாம்.
என்னங்க என்ன நீங்க என்கிட்ட கோவமா பேசுறீங்க? உங்க பையன் தானே, நீங்க தானே பேத்தீங்க, நீங்களே கேள்வி கேளுங்க. என்கிட்ட வரீங்க? நான் சொன்னது அவன் கேக்குறான் அவன்.
என்னதா நான் பேத்தனா? அப்ப நீ பேக்கலையா? நீ என்னடி பேசின்னு இருக்க நீ? அடுத்தவங்க முன்னாடி என்ன பேசின்னு இருக்க நீ?
யோ என்ன அங்க பேசின்னு இருக்க? எனக்கு என்ன பதில் சொல்லு, அதை விட்டு உன் குடும்ப சண்டையில அப்புறம் பேசிக்கங்க. என்னையா என்ன உனக்கு பிரச்சனை? பணம் தானே கட்டியிருக்கேன், வேற ஒண்ணும் பண்ணல. உன் பொண்ணு எனக்கு என்ன கெடுத்துட்டானா? பணம் தானே கட்டியிருக்கான், போவியா வந்து கதை நான் பேசின்னு இருக்க? என்னது பணம் தானே கட்டியிருக்கான், போயா. என்னையா என்ன நினைச்சுன்னு இருக்க? நாங்கன்னா ஒண்ணும் காசு இல்லாம கிடக்குறேன். என் பையன் சம்பாதிக்கிறான், நான் சாரியா சம்பாதிக்கிறேன், எங்களுக்கு என்ன பணம் கட்ட முடியாதா? உன்னை எதிர்பார்த்து உட்காந்து இருக்காங்க. ம் திமிர் பிடிச்ச பையனை பெத்து வச்சுட்டு நீ திமிரா பேசுறியா? என்னையா என்னையா திரும்ப திரும்ப பேசின்னு உட்காந்து இருக்க நீ? முதல் வீட்டை விட்டு வெளியே போ. பணம் தானே, பணம் கட்டாத சரி, இதுக்கு மேல என் பையன் வரமாட்டான், அதோட ஓடிடுவாங்க, வெளியே போயா. யோ இந்தாயா உன் பையன் என் பேத்தி காட்டின பணம் ஐயாயிரம் ரூபாய் இந்தா வச்சுக்க. பெரிய காசு வந்து உன் பையன் கட்டியிருக்கிறான், இதுல வேற நீ வேற இப்படி பேசுற. இந்த அப்படியா அதான் பணம் கொடுத்தாச்சுல, சரி போ. இதுக்கப்புறம் என் பையன் வந்து உன் பேத்திக்கிட்ட பேச மாட்டான், உங்க வீட்டு பக்கமே வர மாட்டான், எதையுமே தலையிட மாட்டான். நான் அவன்கிட்ட சொல்லிடுறேன் போ. இதுக்கு மேல என் வீட்டு வாசலை நீ நிக்காத, வெளியே போ. யோ உன் பையன்கிட்ட சொல்லிடு, இதான் நான் வந்து கடைசியா சொல்லிட்டு போறது. இதுக்கு மேல உன் பையன் என் பேத்திக்கிட்ட பேசினா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் நானு, புரியுதா? அதான் சொல்லிட்டேன். யோ போயா, அதான் பணம் கொடுத்துட்டுல முடிஞ்சிச்சுல, போயா. நீ பேசினு இருக்க, போயப்பா. எம்மாடி போமா, அந்த பையன் இனிமேட்டு உன்கிட்ட வந்து பேசணும்னா என்கிட்ட சொல்லு, நம்ம உடனே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம். சரி போ, மரியாதை இல்லாத வீட்டுல நம்ம நிக்கிறது நமக்கு நல்ல விஷயம், போமா. ஏன்டி புஷ்பா எங்கடி அவன், எங்க அவன்?
ஏங்க எனக்கு தெரியாது, அவன் எங்க போறான் ஏது போறான் என்ன சொல்லிட்டா போறான் எனக்கு தெரியாதுங்க.
என்னது தெரியாதா? உன்கிட்ட போய் பேசுற பாரு, உள்ளவா உள்ளவா, அவன் வரட்டும், அவன் பேசிக்கிறேன் நான், வரட்டும் வரட்டும்.
அக்கா என்னக்கா இது நமக்கு வந்து சோதனை? மாப்பிள்ளை வீடு பாக்குறது கிளம்புற நேரத்துல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து போச்சு. இப்போ என்னக்கா பண்றது? மாப்பிள்ளை வீட்டுல இருந்து சரவண ஃபோன் பண்ணிட்டே இருக்காப்ல, எப்போ வரீங்க, கிளம்பிட்டீங்களா கிளம்பிட்டீங்களா கேட்கறாப்ல. இங்க என்ன அப்பாவும் அம்மாவும் இப்படி உட்கார்ந்து இருக்காங்க, என்னக்கா பதில் சொல்றது நாங்க? ரம்யா நீ எதுவும் நினைச்சுக்காத, இரு கொஞ்ச நேரம் இரு. அப்பாவும் அம்மாவும் கோவமா இருக்கிறாங்க, ராகுல் வந்ததும் சரியாவும் நினைக்கிறேன். ராகுல் எங்க போனானே தெரியல. சரி இரு, நான் அம்மா கிட்ட பேசி பாக்குறேன், கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ஆ சரிக்கா பேசு பேசு. அப்பா வேற ரொம்ப கோவமா இருக்கிறாரு, அவர்கிட்ட நான் பேசுறதுக்கே எனக்கு பயமா இருக்குது, எங்க உதறி தள்ளுறோன்ட்டு என்ன நினைக்கிறது. சரி வேற ஏதாவது ராகுல் மேல பிரச்சனைனாலும் பரவாயில்ல, காசு வேற ஐயாயிரம் ரூபாய் பணம் போயிருக்கு, இன்னொன்னு வேற ஏதோ ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வேற விஷயம். ஐயோ அப்பா இப்போதைக்கு கோவத்தை விட்டு விலகுவாரா என்னன்னு தெரியல. சரிக்கா நீ அம்மா கிட்ட பேசு முதல்ல. சரி சரி நீ எதுவும் பேசாத, கொஞ்ச நேரம் இரு. அம்மா அம்மா என்னம்மா ஏமா அப்படி உட்காந்து இருக்கிற? நீ சோகமா உட்காந்து இருக்கிற, அப்பா நான் கோவமா உட்காந்து இருக்கிறாரு. இன்னைக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க போகணுமா இல்லையா? பத்து மணிக்கு வரோம் சொல்லிட்டோம், அப்படி யாருமே கிளம்பாம உட்காந்தா என்னம்மா பதில் சொல்றதா உங்க வீட்டுல? இதை நினைச்சுக்க மாட்டாங்க.
அம்மாடி சீதா, நான் என்னடி பண்ண முடியும்? உங்க அப்பா இந்த மாதிரி பேசுறாரு, அங்க கீழே என்கிட்ட கோவமா பேசுறாரு தெரியுமா? ராகுல் பண்ண தப்புக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் என்னமோ அவனை வந்து எல்லாத்துக்கும் அனுப்பி விடுறேன்னா, காசு கொடுத்து அனுப்புறேன்னா, நான் தான் இந்த அளவுக்கு அவன் வரது காரணம்ன்றாரு. நான் அடி காரணம், நான் அவனை கேள்வி கேட்டு தானே இருக்கிறேன். இவரு எந்த கேள்வியும் கேட்கறது இல்ல, அவன் அவன் இஷ்டத்துக்கு திரியிறான். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்ன கேள்வி கேட்கிறாரு தெரியுமா அங்க கீழே? அம்மா அதெல்லாம் சரிம்மா, இப்ப மாப்பிள்ளை வீடு பார்க்க போறதா இல்லையா? நீங்க ஏதாவது சொல்லுங்கம்மா. அங்க சரவணன் ஃபோன் பண்ணிட்டே இருக்காப்லையா அம்மையாவுக்கு, எப்ப வரீங்க எப்ப வரீங்க கிளம்பிட்டீங்களான்னு. ஆ நீங்க எதுவுமே பதில் சொல்லாம இப்படி இருந்தா என்ன நிலைமை இது? இன்னைக்கு போறதா இல்லையா? இல்லைன்னா சொல்லுங்க, நாளைக்கு போறதுன்னா மாத்தி வச்சுக்கலாம். அவங்க வீட்டுல சொல்லணும், நம்மளை எதிர்பார்த்துன்னு இருக்காங்களாமா. நீ போயிட்டு அப்பா கிட்ட பேசுமா. ஏய் சீதா, உங்க அப்பா பத்தி உனக்கே தெரியல, அவர் எவ்வளவு கோவமா இருக்காரு பாரு. இந்த நேரத்துல போய் நான் என்னத்த பேசுறது? ஐயாயிரம் ரூபாய் பணண்டி, சும்மாவா? அந்த ஆள் என்னென்ன தெரியுமா பேசிட்டு போறான், கீழே கேவலமா பேசிட்டு போறான் நம்ம குடும்பத்தை பத்தி. நமக்குலாம் இதெல்லாம் தேவையா? ஆ சொல்லு, இந்த ராகுல் எதுக்கு இந்த மாதிரி பண்றான்? அவன் வந்தா தாண்டி அவர் கோவம் போவோம். அவன் வரணும், அவனுக்கு ஒரு கேள்வி கேட்டா தான் அவருக்கு கோவம் போவோம். அவன் எங்க இருக்கிறானே தெரியல. போன் அடிச்சு பாத்தியா? அம்மா நான் போன் போட்டு பார்த்தம்மா, அவனுக்கு not reachable வருது, போனே போக மாட்டேதுமா. ஏன் எப்போ அவனுக்கு போன் போய் அவன் எப்போ வரது? வந்தா கூட இங்க பிரச்சனை தாமா நடக்கும். அதுக்குள்ள சீக்கிரமா மாப்பிள்ளை வீடு போயிட்டு வந்துடலாம்ல. அம்மாடி சீதா, எனக்கு மட்டும் என்ன மாப்பிள்ளை வீடு போக கூடாதுன்னா என்ன? போகணும் தாண்டி, இன்னைக்கே போய் ஆகணும். நாளைக்கெல்லாம் தள்ளி போட்டா சரிப்பட்டு வராது. அவங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஏதாவது நினைச்சுக்க போறாங்க. சரி நீ என்ன பண்ற? எனக்கு அவர்கிட்ட போய் பேச முடியலடி. நீ அவர்கிட்ட போயிட்டு பேச சீதா, போடி போயிட்டு அவர்கிட்ட பேசு, நீ சொன்னா கேப்பாரு, போடி. ஐயோ நானாமா, என்னம்மா நீ என்ன போயிட்டு பேச சொல்ற நீ? ஐயோ அவரு அவர் இருக்கிற கோபத்தை எல்லாம் என் மேல திருப்பிடுவாரு, நான் எப்படி பேச முடியும்? அம்மாடி சீதா, நான் போய் பேசினா தாண்டி அவர் என் மேல ரொம்ப கோவப்படுவாரு. நீ போய் பேசினா எதுவும் கேட்க மாட்டாரு. போடி போய் பேசு போ. நீ நீ உன்னை உன் மேல அவருக்கு பாசம் இருக்குது, உன்னை எதுவும் அவர் பேச மாட்டார், போ போடி. என்னமோ போவான், என்ன அவர்கிட்ட பேசி நான் அப்ப திட்டி வாங்கணுமா? சரி என்னமோ போ, என்ன பண்றது, ரம்யாவுக்காக போய் பேசுறேன். அப்பா அப்பா சொல்றேன்னு எதுவும் கோவப்படாதீங்க. இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இன்னைக்கு மாப்பிள்ளை வீடு பாக்குறோம் வரோம் சொல்லிட்டோம். அங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்களா, நம்ம எப்ப வரோம் என்னன்னு கேட்டுட்டே இருக்காங்களா. பத்து மணிக்கு வரோம் சொல்லியிருந்தோம், இப்படி கிளம்பாமலே இருக்கிறோமே, இன்னைக்கு போறதா இல்லையாப்பா?
என்னம்மா சீதா, என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்க? இங்க என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, நீ என்ன மாப்பிள்ளை வீடு போறத பத்தி பேசின்னு இருக்க? என் காசு ஐயாயிரம் ரூபாய் வெளியே போயிருக்கு, இந்த வீட்டை விட்டு எப்படி போச்சுன்னு தெரியல. என் ரூம்ல பீரோ நான் எண்ணி வச்ச பணம் எப்படி வெளியே போச்சு? வீட்டுக்குள்ளே திருடுற அந்த ராஸ்கலு. அது என்னன்னு கேக்குறது இல்லாம மாப்பிள்ளை வீடு பார்க்க போறேன்ற. கீழே அந்த ஆள் வந்தான் பாரு, அந்த வயசானவன் கிழவன், அவனுக்கு எனக்கு எவ்வளவு தூரம் இருக்குது, நாம எவ்வளவு வசதியானவங்க, அவன் எவ்வளவு ஒண்ணுமே இல்லாத வக்கு எடுத்து போ போனவன், அவன் என்ன பார்த்து என்னென்ன கேள்வி கேட்கறான் தெரியுமா?
அப்பா அப்பா நீங்க சொல்றது எல்லாம் எனக்கு புரியுதுப்பா. அதுக்காக மாப்பிள்ளை வீட்டுல அங்க வரோன்னு சொல்லிட்டோம், நம்ம கிளம்பாமலே இன்னும் இருக்கிறோமே, அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பா. இல்லைன்னா வரலன்னா வரலாம் சொல்லிடலாம்ப்பா. ராகுல் எப்ப வரது, எப்பப்பா பேசுறது? வந்து பேசிக்கலாம்ப்பா, விடுப்பா, வாங்கப்பா. நம்ம போயிட்டு மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் ராகுல் வருவான்ல, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்ப்பா.
இல்லம்மா சீதா, ராகுல் வரட்டும், அவனை நான் ரெண்டுல உனக்கு கேட்டாதான் எனக்கு மனசு ஆறும். அவனால நான் யார் யார்கிட்ட பசங்க பறனா இல்லையா? அந்த கேவன் என்ன எனக்கு ஓ யோலாம் போட்டு பேசுறான் அவன், எனக்கு எவ்வளவு கூச்சமா இருந்தது தெரியுமா அவன் பேசுறதெல்லாம். சே, எனக்கு மார்க்கெட்ல இவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறேன், இந்த அந்த அந்த கேவன் வந்து எனக்கு கேள்வி கேட்கற மாதிரி ஆயிட்டான் அந்த ராகுல். இன்னைக்கு எனக்கு மனசு ஆறலாமா, நீ மாப்பிள்ளை விடாது எந்த விடாது, அதெல்லாம் பார்க்க வரலாம்னு சொல்றமா.
என்னது மாப்பிள்ளை வீடு பார்க்க போலியா? நேத்தா சந்தோஷப்பட்டேன் எல்லாமே நல்லபடியா நடக்குதுன்னு, அதுக்குள்ள ஒரு இடி வந்து விழுந்துடுச்சே. இது என்ன எனக்கு வந்த சோதனை? ஐயோ கடவுளே. அப்பா என்னப்பா பேசிட்டு இருக்க? இன்னைக்கு வரோம் சொல்லிட்டு போகலாம், அங்க காரணம் கேட்பாங்களா? நம்ம என்ன காரணப்பா சொல்றது? இந்த மாதிரி நடந்து நான் சொல்ல முடியும்? என்னப்பா இதெல்லாம் ஒரு விஷயம்னு விடுங்கப்பா. ராகுலுக்கு நம்ம பேசலாம், இன்னைக்கு ராத்திரி என்ன முடியும் பேசிக்கலாம்ப்பா. வரட்டும்பா, நான் மாப்பிள்ளை வீடு போய் பார்த்துட்டு வந்துருவோம்ப்பா. அதுக்கப்புறம் என்ன வேலை, அங்க என்ன போய் பார்க்க போறோம்? சும்மா வீடு எப்படி இருக்கு ஏதா இருக்கு, நீங்க ஒண்ணு வந்து கார்லயே கூட இருங்கப்பா, நீங்க உள்ளார கூட வர தேவையில்ல, நாங்க மட்டும் போயிட்டு பார்த்து பேசிட்டு வரோம்ப்பா. வாங்கப்பா. அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா, மாப்பிள்ளை வீடு பார்க்க போங்கப்பா. சரவணன் என்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன நடக்குதுன்னு கேட்பாப்ல, என்னால போய் சொல்ல முடியாதுப்பா. ப்ளீஸ்ப்பா எல்லாரும் போயிட்டு வாங்கப்பா. இந்த மாதிரி நடந்து சொன்னா நமக்கு தான்ப்பா அசிங்கம். வேணாம்ப்பா, போயிட்டு வாங்கப்பா எல்லாரும்.
ஆ இங்க வேற ஒரு பக்கம் மாப்பிள்ளை வீடு பார்க்க போனோம், இந்த வீடு பார்க்க போனோம். சரிம்மா போமா சீதா, போ போயிட்டு கிளம்பு போ. ஏண்டி புஷ்பா போடி, நீ போய் கிளம்பு போ. அடியே புஷ்பா, அங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு மாப்பிள்ளை வீடு எப்படி இருக்கு ஏதா இருக்குன்றதெல்லாம் பாக்குறதெல்லாம் கிடையாது கிடையாது, புரியுதா? நான் என்ன சொல்றேனோ அதெல்லாம் நீ விசாரிக்கணும், புரியுதா?
என்னங்க என்னங்க விசாரிக்கணும் அங்க போயிட்டு? அதான் நீங்க எல்லாம் முன்கூட்டியே விசாரிச்சிட்டீங்களாமே, அவங்களுக்கு நிலம் எவ்வளவு இருக்கு ஏதா இருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டீங்களா? அப்புறம் மாப்பிள்ளை வீடு அவங்க வந்தாங்களே அப்பயும் சொல்லிட்டாங்க உங்ககிட்ட, அப்புறம் தான் விசாரிக்கணும் நானு.
அடியே புஷ்பா, அதெல்லாம் வெளிப்படையா தெரிஞ்ச விஷயம், புரியுதா? நிலம் எவ்வளவு இருக்குது, சொத்து பத்தி எவ்வளவு இருக்கு, இது போக வீட்டுக்குள்ளார என்ன நடக்குன்ற விஷயம் தெரியும் நம்ம நமக்கு. ஆல்ரெடி ரெண்டு பொண்ணுங்க வந்திருக்காங்க அவங்க வீட்டுக்கு மருமவள. மூத்த பொண்ணு அவ என்ன எத்தனை பவுன் போட்டு வந்தா, ரெண்டாவது இன்னொருத்த வந்துருக்கு அவ எத்தனை பவுன் போட்டு வந்தா, என்ன சீர் செஞ்சாங்க, எது செஞ்சாங்க, மாப்பிள்ளை எப்படி, மாப்பிள்ளை பேர்ல ஏதாவது சொந்தமா நல்லா இருக்குதா ஏதா இருக்குதா, அந்த குடும்பம் எப்படி, எல்லாத்தையும் விசாரிக்கணும், புரியுதா? இதெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்க முடியாது. பேச்சு வழக்கில் பேசி எத்தனை பவுன் போட்டாங்கன்னு கேளு. அவங்க நம்ம அதிகமா போடணும், நம்ம பொண்ணு அங்க கெத்தா போய் வாழணும், புரியுதா? அப்புறம் அந்த ரெண்டு மருமகன் பேசு, அவங்க குடும்பத்தை பத்தி எப்படி எவ்வளவு ஒருத்தி சொல்லுவா, அவங்க குடும்பம் பத்தி எப்படி, ஏன்னா ரெண்டு பேரும் எப்படி ஒத்துமையா இருக்க மாட்டாங்க, எப்படி அவங்க அத்தையை பத்தி யாராவது சொல்லுவாங்க, புரியுதா? அந்த அந்த ஒருத்தர் இருக்கால அந்த மாப்பிள்ளையோட அம்மா, அவ எப்படிப்பட்டவன் தெரிஞ்சுக்கணும், புரியுதா? நம்ம பொண்ணு போய் அங்க வாழணும், அவ நம்ம கிட்ட ஏதாவது நம்ம பொண்ணு கிட்ட திமிரா நடந்துக்க போறா. அதனால அந்த அம்மா எப்படி பணம் சொத்து வழக்கெல்லாம் என்னென்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, யாருக்கிட்ட போய் எல்லாமே சேருது என்னன்னு எல்லாத்தையும் விசாரிக்கணும், புரியுதா?
ஆ சரிங்க, நான் விசாரிச்சுட்டு சொல்றேன்.
ஆ சரி, எல்லாத்தையும் விசாரிச்சணும், புரியுதா? அவங்க அண்ணங்காரங்களாம் எப்படி, அண்ணன் தம்பிங்களெல்லாம் ஒத்துமையா இருக்கிறாங்களா, சண்டையா சச்சரவா என்னன்னு பேசணும். ஏதாவது இதுக்கு முன்னாடி சண்டை வந்திருக்குதா, சொத்து பத்தி ஏதாவது பிரிக்கிற நிலைமையில இருக்குதா, மாப்பிளைக்கு அப்படின்னா எவ்வளவு சொத்து வரும், நீங்க எல்லாத்தையும் விசாரிக்கணும். எப்படி விசாரிப்பே யாராவது சொல்ல எனக்கு தெரியாது, யாருக்கிட்டே ஏதாவது பேசு, என்ன புரியுதா உனக்கு? வீட்டெல்லாம் நல்லா சுத்தி பாரு, நம்ம பொண்ணு வாழ்றதுக்கு இடம் நல்லா வசதியா இருக்கா பாரு, பாத்ரூம் எல்லாம் இருக்கா பாரு, மாப்பிளைக்கு தனியா ரூம் இருக்கான்னு பாரு, என்ன? அம்மாடி சீதா, நீ உனக்கு என்ன வேலை தெரியுமா? அங்க லேடிஸ் எல்லாம் யாரு இருக்காங்களோ எல்லார்கிட்டயும் பேசி நல்லா பழகு, எப்படி எல்லாம் நல்லபடியா நடந்துக்கிறாங்களா பாரு, நல்லா பேசுறாங்களா, ரம்யா பத்தி சொல்லு, ஏதாவது அவங்க ஏதாவது சொல்றாங்களா பாரு, என்ன அதெல்லாம் உன்னோட வேலை. அந்த குடும்பத்தை பத்தி எல்லா டீட்டெயிலும் நமக்கு தெரியணும். நம்ம பொண்ணு வாழ போற இடம், அங்க எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்துன்னா அப்புறம் எனக்கு இதாயிடும், சொல்லிட்டேன் நான். என்ன விசாரிக்க நீங்க தான் விசாரி, நான் எதுனா உள்ளாலாம் வந்து பார்க்க மாட்டேன் நான். அப்படியே இங்கே தான் உட்காந்து இருப்பேன், அப்படியே வாசல்லையே நீங்க தான் போய் பார்க்கணும்.
ஆ ஆ சரிங்கப்பா, நான் பார்த்து பேசுறேன் எல்லாத்தையும். பின்ன ரம்யா வாழ போற இடம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியக்கூடாதா? நான் எல்லாருக்கிட்டையும் பேசுறேன்ப்பா, எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பாப்போம்.
ஆ ஆ சரிம்மா, சரி அப்ப கிளம்பலாமா? எம்மாடி ரம்யா, நீ வீட்லயே இரு, பத்திரமா இருன்னா. நான் அந்த காலை வந்து கிளம்ப வந்தா மாதிரி அவன் யாரையா கூட்டிட்டு வந்து ஏதாவது பிரச்சனை பண்ண போறான். நீ வீட்டை பூட்டிக்கின்னு உள்ளார இரு. இந்த ராகுல் வந்தானா வீட்டுக்குள்ளாரே விடாதண்ணா, நான் வர வரைக்கும் அவன் உள்ளார விடாத. வெளிக்கதவெல்லாம் நல்லா தாப்பால் போட்டுருந்தா அவன் வர வீட்டு உள்ளாரே கால் எடுத்து வைக்க கூடாது. நான் வந்ததுக்கு அப்புறம் தான் வரணும். வந்தானா கூட கதவை திறந்துடாதமா, நான் சொல்லிட்டு அப்பா வரணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண சொல்லு. நீ எதையும் பேசாத, இந்த பிரச்சனை பத்தி அவன்கிட்ட எதுவும் பேசக்கூடாது, தெரியாத மாதிரி இரு. நான் வந்து பேசிக்கிறேன் அவன்கிட்ட, புரியுதா?
ஆ ஆ சரிங்கப்பா. சரி கிளம்புறீங்களா? லேட் ஆயிடுச்சு ஏற்கனவே வேற. சரவணா ஃபோன் பண்ணி எப்போ வரீங்க கேட்டுனே இருக்காங்கப்ல. சரி கிளம்புங்கப்பா.
என்ன ரம்யா நீ டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, சரவணா ஃபோன் பண்ணி கேட்டே இருக்கா. என்ன அவங்க சொன்ன நேரத்துக்கு நம்ம போகணுமா? நம்ம எவ்வளவு பெரிய ஆளு, புரியுதா? நம்ம ஒரு கெத்தா தான் இருக்கணும். சும்மா சொன்ன நேரத்துக்கு அங்க போய் நிக்க கூடாது. நம்ம அவங்க எதிர்பார்த்துட்டே இருக்கணும், புரியுதா? இதெல்லாம் உனக்கு எங்கன்னு தெரிய போகுது? ம் அந்த குடும்பத்துல போய் வாழ போற நீ இப்பயே நம்ம கெத்த விட்டு கொடுக்க கூடாது, புரியுதா?
ஆ ஆ சரிங்கப்பா. ஏண்டி ரம்யா, நான் கண்மணியை மட்டும் கூட்டிட்டு போறேன்னா கிருத்திக்கெல்லாம் நான் கூட்டு போக அங்க ஏதாவது வச்சுக்கிட்டு ஏதாவது அப்படி இப்படி சுத்தி பார்க்கணும் வேணா வச்சுன்னு எனக்கு அவஸ்தையா இருக்கும். நான் கண்மணியை மட்டும் இட்டு போறேன், நீ அவனுக்கு பசினா சாப்பாடு விட்டு டிவி போட்டு விட்டு அவனை பாத்துக்கன்னு, அவனை எங்கேயும் தனியா விடாத. அம்மா நானும் வரேன். கிருத்தி, கிருத்திக் செல்லம், நான் அம்மா அதை வந்துருவோம்ப்பா. என்ன ஒரு அரை மணி நேரம் தான், சித்தி கூடயே இருன்னா நான் வந்துடுறேன். சரி ரம்யா, நான் கிளம்புறேன்னா. அவன் இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டே இருந்தானே அழுவான் அவன். நான் கிளம்புறேன், நீ உள்ளார போ. ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. அப்பாடா, எப்படியோ ஒரு வழியா அப்பாவை சமாளிச்சு பாப்பா வீடு பாக்குறதுக்கு அனுப்பியாச்சு. எனக்கு அடுத்தடுத்து ஏதாவது ஒரு சோதனை வந்துகிட்டே இருக்குதே. எப்படியாவது சீக்கிரமா நிச்சயதார்த்தத்தை வச்சு கல்யாணத்தை வச்சிடணும். இல்லைன்னா அங்க ஆயிரத்தி எட்டு பிரச்சனை வந்து எப்ப அப்பாவோட மனசு மாறுனே தெரிய மாட்டுது. சீக்கிரமா எல்லா வேலையும் முடிச்சுக்கணும். சரி மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு வரட்டும், நிச்சயதார்த்தம் எப்பன்னு பார்த்து நம்ம என்ன தேதிலாம் சொல்லுவோம்.